அந்த ஆத்மாவை வந்து நான் வலுப்படுத்தணும், அதுக்கு நான் என்னெல்லாம் செஞ்சுக்கலாம்?
நம்ம ஆன்மீகம், யோக பயிற்சி அதை விட மிஞ்சியது.
முருகேசையா இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார். முருகேசையா வந்த நோக்கம் என்ன?
அந்த கேள்விக்குறி நான் ஏன் பிறந்தேன் நிச்சயம் சொல்லுவேன்.
உங்களுக்கும் இப்ப நம்ம வணங்கிட்டு இருக்க ஒரு சித்தருக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு.
உண்மை
வந்து உங்களுக்கும் அவருக்குமான மிகப்பெரிய தொடர்பு. போன ஜென்மத்து பூர்வ பூர்வ ஜென்மத்து தொடர்பு.
மகா தொடர்பு, பூரிய புண்ணிய தொடர்பு. தாத்தா தான் எனக்கு.
ம்
அவ எல்லா எங்க எல்லாம் போயிட்டு வந்துட்டேன். பெருமளை தங்கிட்டேன், எல்லாம் போயிட்டு வந்துட்டேன்.
ம்
என்னுடைய உள்ளடக்கம் சித்தர் பெருமை.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இறைவனிடம் போகும்பொழுது மக்கள் என்ன வேண்ட வேண்டும்?
இந்த வருஷத்துல இறைவன் மன்றாடி பிடிச்சிக்கங்க, மன்றாடி கேளுங்க. நல்லது பண்ணுவேன் என்னைக்கும் நல்லா இருப்பான், கெட்டது பண்ணுவேன் சத்தியமா. சட்டம் ஏமாந்து போனாலும் போகும், தர்மம் பழி வாங்கியே தீரும். மக்கள் நம்ம கேள்வி கேட்பாங்க, என்ன கலர்கள் மக்கள் கேட்காத கேள்வி கிடையாது, நிறைய கேட்பாங்க மக்கள்.
ம்
என்னுடைய பாருங்க என்ன தெரியுமா, என்ன கேள்வி கேட்டாலும்
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சொல்க, எல்லோரும் நல்லா இருக்க இறைவனை மரம் மறந்து வேண்டிக்கிறேன், எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லாவே இருப்போம்.
நிச்சயமா
ம்
நிச்சயமா நிச்சயமாங்க ஐயா. விடை தெரியாத ஆறு கேள்விகள்னு போட்டு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு.
கேட்கட்டும்,
வாழ்க்கையில பிரின்சிபல்ஸோட வாழ்ற மனுஷன், காலைல எழுந்திரிச்சா எக்ஸசைஸு, அதற்கப்புறம் வேலை, அதற்கப்புறம் வீட்டில் வந்து உட்காந்து குடும்பத்தை பார்த்து பிரின்சிபல்ஸோட வாழ்ற மனுஷனை இறைவன் வேகமா தங்க அவர் பக்கம் கூப்பிட்டுக்கிறாரு.
சரி,
ஆனால் எந்த நியாதியுமே இல்லாமல் ஒரு மனிதர் வாழ்ந்துகிட்டு இருப்பார். குடிநோயாளியாக இருப்பார், குடும்பத்தை கவனிச்சுக்க மாட்டார், பிள்ளை குட்டிகளை பார்த்துக்க மாட்டார்.
நல்லா இருப்பாரு.
அவருக்கு நீண்ட ஆயுள கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்காங்க, யாரையுமே காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு கவனமா இருக்கவங்க மனசை ஒடுகிற மாதிரி நல்லா பேசிடுறாங்களே, அது ஏன்? மூணாவது ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, சொந்தத்தோட வாழணும்னு நினைக்கிறவங்களை தானே இறைவன் தள்ளி வச்சிடுறாரு, ஏன் இதெல்லாம் நடக்குது? மாதிரி ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்டிருக்காரு அவரு.
கேளு.
இருந்தாலும் மூணு பாயிண்ட் கேட்கிறேன். சொந்தங்களோட வாழணும்னு நினைக்கிற ஒருத்தரை தான் இறைவன் தள்ளி வச்சு சோதனை பண்ணி அவர் அழுக வைக்கிறாரு, ஏன்னு கேட்டிருக்காங்க.
அன்பா நேயருக்கு நீங்கள் கேட்குற கேள்விகள் உண்மையான கேள்விதான். நீ ஒருத்தர் தான் பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் பார்க்க எல்லாருக்கும் அந்த மாதிரி வருங்கிற எண்ணத்தை நீங்கள் முதல்ல நீக்கிறணும். நோய் இல்லவங்க, அவதிப்படுறவங்க, நல்லா இருக்கிறவங்க, சந்தோஷமாக இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம் சொந்தம் வர மாட்டேங்குது.
ஆ ஆமா, இறந்துடுறாரு, திடீர்னு இறந்துடுறாரு.
ஏறி இறந்துடுறாரு.
ஆமா,
ஆயிரம் குடிகாரன் இருக்கேன், கொள்ளக்காரன் சாகாமல் இருக்கேன்.
ம் ம்
நல்லது செய்கிறோம், நம்மளை கெட்ட பேர் பேர் வாங்கிடுறோம்.
ஆமா
தர்ம சொல்றதுக்கு துட்டே கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா, தர்மம் செய்யறவங்க ஏமாந்து போயிடுறாங்க.
கேள்வி துட்டே காசே கிடைக்கும். இறைவன் மிகப்பெரியவர். அவருடைய கணக்குல வந்து யாருமே தவற முடியாது. நல்லது நல்லதுதான், கெட்டது கெட்டது தான். நேர் கேட்கிற கேள்வி நொந்திருப்பார் நினைக்கிறார், கஷ்டப்பட்டு நொந்திருப்பார்.
ம் ம் ம்
அவர் கேட்கிற கேள்விக்கு நியாயமான கேள்வி தான். அவர் நினைக்கிறது ஒரு முகத்தை பார்த்து சொல்லக்கூடாது. எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒன்றை பார்த்து எல்லாமே நிறைய அந்த மாதிரி இருக்காங்க.
ம் ம்
கஷ்டப்பட்டவங்க நல்லாவே இருக்காங்க, கெட்டு போனவங்க கெட்டு போனவங்க. குடியார் நல்லா இருக்காங்க, காலத்தை உதவாமல் இருக்கா.
ஆ இல்லை இல்லை ம்
இப்போ பெரிய குடி ஆயிரம் பேருக்கு இருந்தார். இந்த ஏரியில் வந்து செத்து போயிட்டார்.
ம் ம்
எங்கள் சொந்தக்காரர் ஒரு செத்து போயிட்டார். உலகமே யாரும் இல்லை, நான் தான் வாய் போய் அப்படி இருக்கிறது இருந்து வாழ்ந்தவர் தான். அவர் எல்லாம் சொன்னாங்க சூப்பராக இருப்பார், ஆயிரம் ரூபாய் பாக்கத்தில் செத்து போயிட்டார்.
ம்
ஊரை பூரா கொள்ளையடிச்சுவேன், ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் மோசம் பண்ணுவேன். இன்னைக்கு பைத்தியக்காரன் மயம் பைத்தியக்காரனா இருக்கேன், இந்த நல்லா இல்லாமல் இருக்காது.
ஆ அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஒன்று அன்பர் சொல்கிற விஷயம், நல்லவங்க யாருமே கெட்டு போக மாட்டோம். நல்லா நம்பிக்கை வைக்கணும். நல்லவங்க யாருமே கெட்டு போக மாட்டோம், கெட்டவங்க நல்லா இருக்க மாட்டாங்க.
ம்.
ஒருத்தர் நல்லா இருக்காங்க அப்படி இருக்கான்னு சொல்லி இன்றைக்கி மனதுக்கு கற்பனை பண்ண வேண்டாம். சட்டம் ஏமாந்து போனாலும் போகும், தர்மம் பழி வாங்கியே தீரும். நீ நல்லதே பண்ணுங்க. அதுக்காக தேவையெல்லாம் போட்டு மனதை குழ குழப்பிக்கிட்டு அவங்க அப்படி இருக்காங்க இவங்க எப்படி நினைக்க வேணாம். நல்லது நல்லதான், விதைக்கிற விதை தான் முளைக்கும். தயவு செய்து இந்த மனக்குழப்பத்தை தீர்த்துருங்க. நீங்கள் அந்த மாதிரி மனக்குழப்பங்கள் வேண்டாம். என்ன விருந்தாலும் விதிப்பு நடக்க போகுது. பூ உதிர, பிஞ்சு உதிர, காய் உதிர, பழம் உதிர. இந்த சமயத்துக்கு ஒரு பாருங்க, பக்கத்துக்கு ஒரு இந்த சிட்டியில் பாருங்க ஒரு மாதிரி இந்த நல்ல மனுஷன், எந்த கெட்டவனுக்கும் அவர் இல்லை. டக்குனு வெளியே வந்துக்கிட்டு தான் டக்குனு செத்து போயிட்டாரு. வயது முப்பத்தஞ்சு வயசு ஆகுது.
ம்.
நினச்சே பார்த்து செத்து போன்னு சொல்லி அவர் ரெண்டு குழந்தை இருக்குது. காலத்தின் கட்டாயங்கள் அது. இறை அனுக்கிரகத்தில் மரணமும் ஜனம் நம்ம கையில் கிடையாது.
ம். ம்.
அது விதிப்பே நடக்குது.
ம்.
இப்போ இந்த பர்வதமலைக்கு பெரிய பக்தர் பல முறை போய்க்கிறாரு.
ம்.
இருபத்தி நாலு பர்வதமலை மலை ஏறி எல்லாரும் இருந்தாங்க. அவர் போய் இடிவு செத்து போயிட்டாரு.
ம்.
அது சாமி குற்றமா? அவரவருக்கு இப்படி இப்படி தான் இருக்கணும், அவரவருக்கு இப்படி நடக்கிற விதி மட்டும் நிர்ணயிக்கப்பட்டது.
ம்.
மீண்டும் சொல்ல வரேன், கெட்டவங்க நல்லா இருப்பாங்க, கெட்டவங்க வாழ்கிறாங்க, தப்பு பண்ணுறவங்க நல்லா இருக்காங்க ஒரு எண்ணத்தை மக்கள் அறவே விட்டணும்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் காலங்கள் வேலை செய்யும். அது காலங்கள் காத்திருக்கு. பின்னோக்கி முன்னோக்கி ஒரு காரணம் இருக்குல்ல. இப்போ முன்னோக்கி போகிறாங்க, பின்னோக்கி பார்க்கும்போது அந்த சங்கதி தெரியும்.
ம்.
கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க, எல்லாம் மாறும்.
நிச்சயமா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு இதே கேள்வி அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா கண்ணு முன்னாடியே அது நிகழ்வு ஆ நிகழ்வு முறை நடக்கும்.
கேட்க மாட்டாங்க. காலம் மாறப்போகுது, எல்லாம் மாறும் நிச்சயம். அரசு அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளுங்கிறது இப்போ இல்லை, இப்போ இல்லை, அப்போதைக்கு போய் பலன் கிடைக்குது.
ம்.
சத்தியம் அது.
ம்.
அதனால நண்பர் வந்து மனம் நோக்கி ரொம்ப வருத்தம் கேட்குறாரு. இந்த கேள்வி நியாயமான கேள்விதான். ஆனால் அந்த வருத்தத்துக்கு இழந்துறாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது பகவான் புண்ணியத்தில். அந்த பகவானை மாற்றி நம்பிக்கை வைங்க, நல்லதே நடக்கும்.
நிச்சயமா நிச்சயமா சுவாமி, இது உங்கள்கிட்ட கேட்டுக்குன்னா கேட்கலான்னு தெரியல.
சரி,
பட் இருந்தாலும் நிறைய புது உறவுகள் வந்திருக்கிறதுனால இந்த கேள்வியை திருப்பி ஒரு வாட்டி கேட்கிறேன். பார்க்கும் உறவுகளை புரிஞ்சுப்பாங்க. ராசிக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கு சாமி.
ஆமாம்,
அந்த நட்சத்திரத்தை சொல்லி தான் அர்ச்சனை பண்ண சொல்றீங்க.
அர்ச்சனை பண்ணுறாங்க,
அந்த நட்சத்திரக்குரிய கோயில் தான் போக சொல்றீங்க.
உண்மைதான்
அந்த நட்சத்திரத்தை வழிபாடு பண்ண சொல்றீங்க.
உண்மைதான், ரைட்டு.
எல்லாமே அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி சொல்றீங்க. லக்னமும் ஒரு நட்சத்திர புள்ளியில நிற்கும்.
ஆமாம், இருக்கு, உண்மை இருக்கு, உண்மை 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 உண்மை.
உதாரணத்துக்கு பரணி ரெண்டுல நிற்கும், இல்ல ரேவதி நாலுல நிற்கும், ஏதோ ஒரு நட்சத்திர புள்ளியில நிற்கும், நட்சத்திர பாதத்துல நிற்கும்னு வைங்க.
ம்
அதையும் கணக்கில் எடுக்கிறது இல்லை. அதற்கு வழிபாடு எதுவுமே சொல்றது இல்லை. ஏன் சார்?
ஜி, ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்கிறேன். லக்கணம் வந்து உயிர், ராசி வந்து உடம்பு.
ஆமா, உடம்பு.
இந்த உடம்போடு சம்மந்தம் உயிர். இந்த உடம்புக்கு உடம்புக்கு சம்மந்தப்பட்ட அர்ச்சனை பண்ணுறது உயிரோட கலந்துக்கிறது.
ஓ, உடம்போட இருக்கனால தான் உயிருக்கு மதிப்பு இருக்கு. ம்.
இதை பிரித்து பார்க்க வேணாம்.
ம்.
லக்கணம் தான் உயிர், ராசி உடம்பு.
ம். ம். ம்.
சாப்பிடலாம், உடம்பு சேர்த்துக்கிறது, உயிருக்கு போய்க்கிறது, ஆத்மாவுக்கு போயிருது, மூளைக்கு போயிருது.
ம். ஆமா.
அந்த மாதிரி செய்த அர்ச்சனை எல்லாமே பரவி எல்லாம் ஹாப்பி ஆயிடுது.
ம். ம்.
ஆனால் ஜீவன செய்த யோகம் உடம்புக்கு போயிருது, லக்கணத்துக்கு போயிருது, ஆன்மாவுக்கு போயிருது, எல்லாத்துக்கும் போயிருது.
ம்.
அந்த நட்சத்திரம் அது ஒன்று மட்டும் போதும்.
ம்.
ராசிக்கு சேர்ந்த நட்சத்திரம் உண்மையான நட்சத்திரம்.
ம்.
லக்னம் செய்ய வேண்டிய அவசியம் தேவையில்லை.
நிச்சயமா, நிச்சயமா. இந்த ஆத்மான்னு ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆத்மா இருக்கு,
ஆத்மா, ஜீவாத்மா, பரமாத்மா, அந்த மாதிரி நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம்.
இருக்கு. அது முக்கிய முக்தி பெற்ற பரமாத்மா. ஆ ஆ
ஆமா. இப்ப இந்த ஆத்மாவை வந்து நான் வலுப்படுத்தணும்.
ஆமா,
அதுக்கு நான் என்னெல்லாம் செஞ்சுக்கலாம் வலுப்படுத்துறது?
ஆத்மாங்கிறது ஜீவ ஆத்மா. நம்ம ஆன்மீகம், யோகா பயிற்சி நிறைய இருக்காங்க.
ம். ம்.
குண்டல் எழுப்புறது, குண்டல் யோகம் பண்றது, அங்க பிரச்சனை பண்றது, எல்லாம் எல்லாம் இருக்காங்க.
ஆமா. ம். யோகா, மெடிடேஷன் பண்ணி அதெல்லாம் பண்றாங்க.
நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை விட மிஞ்சியது தன்னடக்கமே, தன்னை உணர்றது.
ம். ஆ, தன்னை உணர்றது நீங்க சொல்றீங்க சாமி. ஆனா இப்ப உணர முடியலையே.
அந்த உணர வேண்டிய வாய்ப்பு நம்ம உணரணும் உணரணும் நம்ம உணரணும். அந்த உணர வேண்டிய வாய்ப்பு வந்தாவே ஜீவாத்மா ஆயிரும்.
ம்.
அந்த அந்த உணரக்கூடிய சக்தி தான் ஆத்மாவை தவிர சும்மா குண்டல் எழுப்புறது போறது, தன்னை உணர்வது.
ம்.
நான் யார், நான் எப்படிப்பட்டவன், ஏன் வந்திருக்கேன், எதுக்கு செஞ்சிருக்கிறது, தன்னை அடக்கி ஒரு தியானம் பண்ணி ஆன்மா தெரிஞ்சிடலாம்.
ம்.
அதுதான் ஆத்மா, ஆத்மா சக்தி, ஜீவாத்மா.
ம்.
அது
இப்ப முருகேசையா இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார். முருகேசையா வந்து இந்த ஆத்மா உணர்ந்திருப்பார் இல்லையா? முருகேசையா வந்து நோக்கம் என்ன?
நான் வந்து நோக்கங்கள் இன்னும் அதை பற்றி வடகாம இருக்கேன், இன்னும் புரிஞ்சுக்கிறல.
ம். ம்.
இப்போதான் போய்கிட்டு இருக்கேன்.
ம்.
நான் ஏன் பிறந்தேன், எதுக்கு பிறந்தேன், எதுக்காக நான் பிறந்திருக்கேன், என்ன வரும், இந்த கேள்வி நிறைய கேட்குறேன்.
ம்.
நானே கேள்வி, உண்மையான கேள்வி, ப்ராமிஸ் நான் கேட்டுக்கிறேன்.
ம். ம். ம்.
நான் ஏன் பிறந்து, எதுக்கு பிறந்து, எதுக்காக பிறந்திருக்கேன், இப்படி காலம் கடந்து போகிறதா சொல்லி மக்கள் போயிடுறதா, எதுக்குன்னு தெரியல.
ம். ம்.
அந்த கேள்விக்குறி கூடிய எனக்கு விட கிடைச்சிடும்.
நிச்சயம்.
அதுக்கு ஆன்மீகத்தை கையாளுறேன். இந்த விஷயம் இல்லை, நான் எங்கேயுமே போங்க நான் சொல்லியிருக்கேன்.
தெரியும், தெரியுது.
இருந்த மணிக்கு கைலாமலைக்கு போகலாம், இருந்த மணிக்கு திருப்பி தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவேன், இருந்த மணிக்கு போய் அழகாக சிவபெருமான தரிசனம் வந்துடுவேன், ஐக்கியம் எங்கெங்கே பார்த்தா போயிட்டு வந்துடுவேன்.
ம்.
அந்த முதல் கண்ணுக்குள்ள போட்டா பிடிச்சி வச்சு அவ்வளோதான்.
ம்.
இப்போ அமர்நாத்தை கூட போயிட்டு வந்துடுவேன்.
ம்.
எல்லாமே நம்ம இயக்கம் தான். அந்த ஆன்மா சக்தி அடையக்கூடிய வல்லமை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நீ கேட்குற சீக்கிரம் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா.
நான் ஏன் பிறந்தேன் நிச்சயம் சொல்லுவேன்.
நிச்சயமா, நிச்சயமா. ஏன்னா உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, நான் சில பேர்கிட்ட பழகுற போது உங்கள் வட்டாரங்களில் இருக்கும் சில பேருக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு சில பேருக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க சொன்ன காரணம் வேற.
ம்
அதை நீங்க சொல்றப்ப நான் அதை சொன்னாதான் கரெக்டா இருக்கும்.
ம்
உங்களுக்கும் இப்ப நம்ம வணங்கிட்டு இருக்க ஒரு சித்தருக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க.
இருக்குது உண்மை.
அதை நான் உங்கள்கிட்ட கேட்க இப்ப நான் வந்து நானே கேட்டுற முடியாது. அவர் மிகப்பெரிய முருக பக்தர். அந்த சித்தருக்கும் உங்களுக்கும் போன ஜென்மத்துல ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கு பாம்பன் சாமி மேல ரொம்ப பக்தி. ஓப்பன் சொல்ல வரேன், பாம்பன் எனக்கு உயிர்.
ம். ம்.
பாம்பன் சாமி ரொம்ப பெரியவர்.
ம்.
சரி, தாத்தா தான் எனக்கு.
ம்.
அவர் எல்லா தளத்தும் போயிட்டு வந்துட்டேன்.
ம்.
அவர் எல்லா எங்க எல்லாம் போயிட்டு வந்துட்டேன். பெருமாளை தங்கிட்டேன், எல்லாம் போயிட்டு வந்துட்டேன்.
ம். ம். ம்.
அவர் ஆத்ம சாந்தி எல்லாம் பார்த்தேன். நல்லவர், சித்தர், பெருமைக்குரியவர்.
ம். ம்.
கிட்டத்தட்ட எழுபத்தொன்பது நான் பாம்பன் சாமி கோயில் போய்கிட்டு இருக்கேன்.
ம்.
அந்த எப்படி அறிமுகப்படுத்தனா, என்னுடைய நண்பர் நான் சொன்னேனே, இளங்கோவன் நண்பர், ஒரு ஜோசியர், குரு ஜோசியர், அவன் பார்த்தா என்னை காப்பாற்றவர், என்னை வல்லமை கொண்ட அந்த ஆத்மீக அந்த உண்மையான நண்பர் மூலியமா தான் நான் எப்படி தாத்தவ நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, எப்பயும் காணா போயிட்டான் சின்னவன்.
ம். ம். அஞ்சு ரூபா கொடுத்து முத முதல்ல உங்களுக்கு. ம். ம். ம்.
பட் அது புதுசு வந்த புதுசு ஒரு வாரத்தை காணா போயிட்டேன், தேடுறேன்.
ம். ம்.
அப்போ நண்பர் சொன்னார், தாத்தா வேண்டிக்கிங்க அவர் கொடுப்பாருன்னு சொல்லமே. தாத்தாவை யாருன்னு கேட்டேன். இந்த மாதிரி பாம்பன் சார் இருக்காரு, அவங்க ஊரில் படம் போட்டிருக்காங்க. அப்போ கேட்டேன், இறைவா தாத்தா உன் சாமியை கும்பிட்றேன், என் பையன் வந்துடணும்னு சொல்லி மூணு வருஷம் பையன் வந்துட்டான்.
ம்.
எப்படி வந்தேன், அது ஒரு ஆச்சரியம்.
ம்.
ரொம்ப அப்புறம் நல்லா பண்ண திருவள்ளிக்கு விட்டு திரும்ப நடந்து பாத யாத்திரை போயிருந்தேன்.
ம்.
நான் போயிருக்கேன், அவர் எல்லாமே இப்போ தான் வந்து சரியாக போக முடியல. அதனால் என்னுடைய உள்ளடக்கம் சித்தர் பெருமை வாய்ப்பு பாம்பன் சுவாமிகள்
நான் ஒரு இடங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கும் பாம்பன் சாமிக்கும் உங்களுக்கும் உறவை வந்து அவங்க சொன்னப்ப நானே அசந்துட்டேன். அதை நான் நேயர்களுக்கு பேசுறப்ப நான் சொல்றேன், அது வந்து உங்களுக்கும் அவருக்குமான மிகப்பெரிய தொடர்பு. போன ஜென்மத்து பூர்வ பூர்வ ஜென்மத்து தொடர்பு, ஆஹ் பூர்வ புண்ணிய தொடர்பு இருக்கு.
மகா தொடர்பு, பூரிய புண்ணிய தொடர்பு.
அதை நானா கேட்கற வரைக்கும் நீங்களா சொல்லல, நானா கேட்கிற வரைக்கும் நீங்களா சொல்லல,
இதுல இது என்ன ஒரு முக்கியமான நிகழ்ச்சினா, எங்கள் அம்மா என்னை மாசமாக சொல்லிட்டீங்களா உங்களுக்கு?
இல்ல சொல்லல.
எங்கள் அம்மா என்னை மாசமாக இருக்கிற போது நான் ஏழை குடும்பம்ல, அப்போ எங்கள் அம்மா ஒரு கனவு வந்துட்டான். நான் பிறகுன்னு சொல்லிச்சு. போனோம்னா ஒரு தாத்தா மாதிரி வந்தார். அவர் அவர் சலை போட்டிருக்காரு. வந்த உடனே, ஏய் உனக்கு ஒரு பையன் பிறக்க போகிறேன், அது பிறக்குதான் ஐயோ சொல்ல பிறப்பான், அவனுக்கு என் முருகன் பேர் வச்சிரு, என் குருவுடைய பேரை வச்சிரு அப்படின்னாரு.
ம். ம்.
உங்க குரு ஆமாம் எனக்கு என் முருகன் தான், பேரை மாற்றாத அப்படின்னாங்களாம். அதே மாதிரி அவர் சொன்ன கிழமை அவர் முக்தி அடைஞ்ச க வியாழக்கிழமையே அதே வியாழக்கிழமையில நான் பெருமை பேசக்கூடாதுல்ல, அதே ஆ ஏன் ஏன்
இல்ல இல்ல சாமி, இப்ப ஏன் இந்த கேள்வியை நான் ரொம்ப நாளா வச்சிருந்தேன். ஏன்னா நிறைய நட்பு வட்டாரம், ஆன்மீக வட்டங்கள் நிறைய க்ளோஸ் ஆகப்ப ரொம்ப நாளா க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தேன்.
ம்
பட் கேட்கணும்னு ஆசைப்பட்டு தான் கேட்டேன்.
அதே மாதிரிதான் ஐயோ எங்க எங்க அம்மா வளர்த்த எங்க அம்மா வளர்த்த அத்தை ஒன்று இறந்து போச்சு.
ம்.
நிற மாதம் வியாழக்கிழமை ஐயோ சான் அத்தை செத்து போய் அப்படி பிறந்தேன்.
ம்.
ஐயோ சொல்லி பிறந்தேன். அந்த சொல்ல எங்கள் அம்மா முருகன் பேர் வச்சுச்சு.
முருகேசன். ம்.
முருகன் நான் முருகேசனை மாற்றிட்டேன், நம்பருக்காக முருகன் தான் பேர், கேசனை மாற்றிட்டேன்.
ம். ம். ஆ. ம்.
அப்போ எனக்கு வந்து இந்த தாத்தாங்கிறது எனக்கு அறிமுகமான ஒரு பாம்பன் சத்தர் சக்தி விசாரிச்சு எனக்கு ஐக்கியமாக இருக்காரு.
ம்.
நான் பார்க்குறேன், பழகுறேன், பேசுகிறேங்கிறது ஐக்கியம் வேறு பெருமை. என் உள் ஒன்றி இருக்கிறவர் அவ்வளோ
அதை ரிவீல் பண்ண வேணான்றீங்க, சொல்ல வேணாம், வேணாம் விட்டுருங்கன்றீங்க.
வேண்டாம் ஒரு சிரிச்சுருவாங்க.
ஆ.
ஏற்கனவே எனக்கு தாத்தாங்கிறது மிக அற்புதம், அது மிகப்பெரிய தெய்வம்.
நிச்சயமா.
சிலர் சொல்றாங்க, மற்றவங்க சொல்ல செஞ்சாங்க, எனக்கு அனுபவம் அவ்வளோதான்.
ம். கலியுகத்துல கண்கண்ட சித்தர்ல அவரு.
மகா சித்தர்,
ம். அது ப்ராக்டிக்கலா நம்ம.
நான் கண்ட சித்தர்.
ம். நிச்சயமா சாமி, நிச்சயமா.
மீதி சமாதி இல்லை. அப்புறம் போய் விபூதி அடிப்பேன்.
ம்.
அந்த செலவு ரொம்ப வருஷமா எழுபத்தி பத்து இப்போ தான் கட்டிருக்காங்க கோயில்.
ம். ம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் தாத்தா.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சாமி மக்கள் வந்து நிறைய வேண்டியிருப்பாங்க இறைவன்கிட்ட. அது எவ்வளவு கிடைச்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இறைவனிடம் போகும்பொழுது மக்கள் என்ன வேண்ட வேண்டும்?
நான் சுருக்கமாக ஒரு கதை சொல்கிறேன் மக்களுக்கு.
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
ஒரு ராஜாங்க மந்திரியும் ஒரு காட்டுக்கு போயிருக்காங்க.
ம்.
அப்போ பல திருட்டை வந்து வளைச்சி அவங்களை பிடிச்சிட்டாங்க.
ம்.
பிடிச்சி அவங்களை காப்பாற்றுக்கு டைம் இல்லை.
அந்த ஒரு மூணு இளைஞர் வந்திருக்காங்க. அங்கேருந்து வந்து அவங்க சண்டை போட்டு அடித்து மெல்ல கட்டி எல்லாரும் வெட்டி விட்டாங்க.
ம். ம்.
அப்போ ராஜாவும் மந்திரியும் சந்தோஷப்பட்டாங்க, உயிரை காப்பாற்ற சந்தோஷப்பட்டார்.
ம். உயிரை காப்பாத்திட்டாங்கல்ல. ஆ.
அப்போ ராஜா சொன்னார், உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்க, எங்களை காப்பாற்ற உங்களுக்குன்னு கேட்டிருக்காரு.
ம். மூணு பேர்த்துட்டையும்.
மூணு பேர்த்தையும். ஆனால் ஒருத்தன் கேட்டிருக்காரு, எனக்கு வீடு மாடம் மாளிகை மனை வேணும்னு கேட்டிருக்கேன்.
ம்.
ஒருத்தன் எனக்கு பொன் பொருள் தங்கம் வயிறுன்னு கேட்டிருக்கேன். இன்னொருத்தன் கேட்டிருக்கான், ஒன்று முதல் கேட்டவன் வீடு மனை மாளிகை வசதி கேட்டீங்க.
ம்.
ரெண்டாவது கேட்டவன் எனக்கு சாலை வசதி, எங்கள் ஊர் சாலை வசதி தரணும், அது போட்டு தரணும், இது போட்டு தரணும், தங்க வைரம் வேணும், எனக்கு பொன் பொருள் வேணும், நான் பெரிய இப்போ ஜம்ம ஜம்மா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எனக்கும் பொண்ணு பொருள்.
அப்போ இன்னும் மூணாவது வயது கேட்குறாரு, உனக்கு என்ன பண்ண கேட்டால், மன்னன் எப்பயும் என் கூட இருக்கணும், எங்கள் எங்கள் ஊரில் இருக்கணும்,
ஆ, எங்க ஊர்லயே இருக்கணும். ஆ.
எங்கள் கூட இருக்கணும், என் கூட வரணும், என் கூட இருக்கணும் அப்படின்னாரு.
ம்.
என்னப்பா சொல்லிட்டேன், சரி சொல்கிறார், சரி பாருப்பா அவர் போயிருக்காரு.
ம்.
போனால் சாலை வசதி வரணும், வீடு இல்லை, வீடு கட்டி கொடுக்கணும், மனை மாளிகை வேணும், எல்லாம் அரச குடும்பம் இருக்கணும்.
ம். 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 ஆமா, மண்ணன் சாதாரண தரையில படுக்க முடியாதுல்ல.
பார்த்தான், எதுக்கு நான் மகளையை கொடுத்து மன்னன் ஆகிட்டேன்.
<laughs>
நான் ஏன் ஒரு சொல்ல வரேன்னா, இறைவன் மிகப்பெரிய அளப்பெரியவன் மகன். நீ அந்த முதல் ஆள் ரெண்டாள் கேட்குற மாதிரி இறைவனே கேட்டுருக்கேன், கிடைச்சிடும்.
ம். ம்.
அன்றையுமே ஐக்கியம் மாறும்போது உலகமே சொந்தம் வைக்கலாம்ல.
ம். ம்.
இறைவன் ஐக்கியங்கிறது கேக்கு வர கொடுக்க சாமிக்கு இறைவனே இன்பமாக இருந்தால் அவனே அடைஞ்சிடலாமே. ஒருத்தர் கேட்குறாரு, எப்படி இறைவனை அடைகிறது, எப்படி இறைவனை அடைய முடியும், பேசுறீங்க வாயில.
ம்.
அடைவது எளிய வழி, எளிய வழி, அன்பு, உண்மை, சகிப்புத்தன்மை, தன்னம்பிக்கை வையே. இறைவன் இருப்பார் நம்பிக்கை வச்சாலே போதும்.
ம்.
அது ஒரு பெரிய பாக்கியமான விஷயங்கள். இறைவன் எப்படி வர்றது? அங்கே வேற மாதிரி நிற்க உன் அன்பு கட்டுப்படுவார். அந்த காலத்தில் முன்னோர்கள் பெரியவர்கள்லாம் வாழ்ந்தது இல்லையா, வாழ்ந்தது இல்லையா, இறைவனை பார்த்தது இல்லையா? எப்படி அறுபத்தொரு நாயன்மார்கள் ஆர்வம் வந்தாங்க, உண்மை தானே? அந்த மாதிரி இந்த வருஷத்தில் இறைவனை மன்றாடி பிடிச்சிக்கங்க, மன்றாடி கேளுங்க, பட்டி பிடிச்சிங்க, விடாங்க, உங்கள் எல்லா காரியம் வெற்றியடையும். இறைவன் அருள்.
நிச்சயமா, நிச்சயமா. இறைவனைவே நீங்க வீட்டுக்கு கூட்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு எல்லாமே வந்துடுவேன்.
ஆமாம், ஆ இப்பெல்லாம் வந்து அப்புறம் நம்ம என் காலம் என்ன எதுக்கு இந்த மாதிரி ஒரு கனவு பண்ணாங்களாம்.
ஆ. ம்.
ஒரு நாள் சொர்க்கத்துக்கு போயிருக்காங்க.
ம்.
போய் கதவை தட்டான்.
கனவுலையா?
ஆ இல்லை நேரில் இங்கே இறந்து கட்டான், ஆறு மாதம் தட்டானா.
ஆ. ம்.
அது போதும் தந்திருக்கு. எங்கேருந்து போகிறேன்னு கேட்டாங்க. நான் பூமியிலேருந்து வர்றேன். என்ன பூமின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
பூமி இவர் அப்துல் ரஹீம்ல இருந்தார். என்ன பூமி எங்கே? அந்த சூரியன் அளவு சந்திரன். அப்பா ஆயிரம் சூரியன் இருக்குது, ஆயிரம் சந்திரன் இருக்குது, ஆயிரம் பூமி இருக்குது, எங்கே வர தெரியும்? சொர்க்கம் வரட்டேன், என்ன வர காரணம்? இல்லை நீ எங்கே பூமி சொல்லு. நான் பெரிய பூமி, அது இந்தியா, அது கொண்டு ஒரு தமிழ்நாடு, ஆமாம் தமிழ்நாடு மெட்ராஸு, மெட்ராஸ் போய் திருவிக்கை.
ம். ம். ஆ.
அது வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பு வந்துருச்சு. இன்னொன்று அண்டத்துக்குள்ள இன்னொன்று பிண்டமாக இருந்த உனக்கு ஆண்டவனையும் சொந்தமாக்கிட்டால் இதெல்லாம் பெருசா?
ம். அதான் உண்மை. Super super. ம்.
அந்த கதை மாதிரி ஆச்சு கதையில்.
நிச்சயமா.
என்கிட்ட எத்தனை பேர் வர்றாங்க, கஷ்டங்கள் நஷ்டங்கள், செத்து போகிறேன், சாக போகிறேன், இருக்க மாட்டேன். ஏன் இந்த வீணான மனக்குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க நீங்கள்? எதுவுமே நிலையற்ற பொருள் இல்லையா? எதுவும் கடந்து போகும். இரவு பன்னெண்டு காலம் மாறவில்லையா? எது உண்மைன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஏன் கஷ்டத்துக்கு பயப்படுறீங்க நீங்கள்? தன்னம்பிக்கை வைக்கக்கூடாது, நீங்கள் தைரியமாக இருக்கக்கூடாதா? பொங்கல் திருநாள் கும்பிட்றீங்க, ஏன் திருநாள் பொங்கல் எதுக்கு வருது? மனம் மகிழ்ந்து பகவானை வேண்டிக்கிறது தான் இந்த பொங்கல். மருத்துவ சந்தோஷம், அதே சந்தோஷம் நாள் முழுவதும் வச்சுக்க கூடாதா? தன்னம்பிக்கை நமக்கு இல்லை, அந்த நம்பிக்கை இல்லை. காலையில சூரியனை கும்பிட்டு நமஸ்காரம் கடவுளை காப்ப ஓடி போயிடுறோம். அவன் நினைக்க மாட்டேங்கிறான். தேவைப்படுறோம் மனசில் நினைக்கிறோம். எப்பயுமே இறைவனை என்னைக்கு பிரித்து பார்க்காம உன்னில் இருக்கிறவனை உன்னே கவனி. நம்ம கூட இருக்கணும், நம்மளே கவனிச்சுக்கணும், நம்ம பார்த்துக்கணும். நம்ம இறைவன் இருக்காரு, எங்கே தேட வேண்டிய எதுவுமே தேவையில்லை. எல்லாமே கரெக்டாக நடக்கும். நல்லவங்க யார், கெட்டவங்க யார், எது தீயது, எது நல்லதுங்க, அண்ணத்துடைய ஆண்டவனுக்கு தெரியாதா? எல்லாமே ஆக்சிடென்ட் சொல்கிறாங்களே, மனிதன் மட்டும் ஆக்சிடென்ட் தான். யானை காற்றில் வருது, பாறையில் கீழே விழுந்துருது, ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடுது, ரோட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுது, எத்தனை விதமாக சாகுது. டாக் நாய்ங்க அது எத்தனை ஆக்சிடென்ட் ஆகி செத்து போகுதுங்க.
காக்கா.
காக்கா கந்த சாக்கடை எல்லாருக்கும் மனிதனுக்கு விதிமுறை இம்மிருகள் இருக்கு.
ஆ.
மனிதனை பிரித்து பார்க்கல. ஒவ்வொருக்கும் ஒரு ஆயுள் பலம், ஒவ்வொருக்கும் நிர்ணயிக்கப்பட்டது. ஊமை காக்கா இருக்குது, நொண்டி காக்கா இருக்குது, ஊமா நாய் இருக்குது, எத்தனை விதங்கள் இருக்குது, எத்தனை அதிதிகள் இருக்குது. பகவான் மனிதனையும் ஒன்றையும் பிரித்து வைக்கல, கரெக்டாக வச்சுருக்காரு. ஏன்னா ஆன்மா ஒன்றே, உருவம் வேற வேற. அப்படி இருக்கும்போது நான் கஷ்டப்பட்டேன், நீ கஷ்டப்பட்டுங்கிற மனத்தை போட்டு குழப்பிக்கிறாம, அது நல்லா இருக்கான், அது மாட்டி விட்டுட்டேன், அது கொலை பண்ணேன், வெளியே நல்லா இருக்கான், இது நல்லா செய்கிறான், பிச்சை எடுக்கிறான், இதான் நினைக்காதீங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. அவங்களுடைய கஷ்டங்கள் நல்லது பண்ணுவேன் என்றைக்கும் நல்லா இருப்பான், கெட்டது பண்ணுவேன் சத்தியமாக நல்லா இருக்க மாட்டான். இது உண்மை. எல்லா வீட்லையும் பார்த்துட்டேன். கெடுவார் கேடு நினைப்பார், நல்லதே அறம் என்று கூறுக. ஏன் நல்லாரு காண்பது நன்றி போட்டிருக்கான்? நல்லாரு காண்பது நன்றி, நலமிக்க நல்லா சொல் கேட்பதும் நன்றி, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றி, அவருடைய எண்ணம் இங்கே இருப்பது நன்றி. ஏன் சொல்கிறாங்க? தீயாறு ஏன் வச்சிருக்கான்? தீயாறு காண்பது தீதே, திருவட்டை தீயார் சொல் கேட்பதும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவருடைய எண்ணம் இங்கே இருப்பது தீதுன்னு இருக்கான். ஏன்? நாத்த மனத்துக்கு வித்தியாசம் இல்லையா? பகவான் படைக்காமல் இருக்காரா? அதனால் மக்களை நீங்கள் மனதான் போட்டு மனசுக்கு உங்கள் உழைப்பை நம்புங்க, உங்கள் நம்புங்க, தன்னம்பிக்கை வைங்க. கஷ்டம் வரத்தான் செய்யும். கஷ்டமான மனித உலகத்தை யாருமே கிடையாது. அதை டேக் நினச்சி நம்ம கூட இறைவன் இருக்காரு, அவர் கொடுக்க கஷ்டம் நல்லது அப்படின்னு நம்பிக்கை வைக்கிறோம். இங்கே ஒரு சாமி ஒரு ஆள் சோசிய மக்கள் வந்தார். ஸ்ரீலங்கா வந்து ஒருத்தர் வந்தார்.
ஸ்ரீலங்கால இருந்தா?
ஆமாம், ஸ்ரீலங்கா வந்தார். அவர் வந்து ஒரு முக்கியமான பணம் அபகரிக்கப்பட்டது. அவர் பணம் போச்சான், பெரிய பணம் போச்சான்.
பெரிய பணம். ஆ
ஐயோ போகணும்னு சொல்லிட்டு மையாங்க இது மாதிரி டக்குன்னு குடும்பத்தோடு அன்றைக்கி போயிட்டாங்க. குடும்பத்தை எப்படி இவர் மட்டும் போய் எல்லாமே கூட எல்லாம் சேர்ந்து போயிட்டாங்க. ஒன்பது பேரும் போயிட்டாங்க.
சூசைட் பண்ணுறக்கா?
இல்லை ஜி, அந்த பணம் பையன் கா போட்டு காண போச்சு, வலிப்பிரியாருச்சு அப்படின்னு ஃபோன் பண்ணேன்.
ம்
அந்த நேரத்து இவங்க மட்டும் தான் டக்குன்னு போய் கேட்டு என்னப்பா நாளைக்கு இது பண்ணுறது அதுக்குள்ள போகிற அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்காங்க போட்டுருக்கு. இல்லை நாங்கள் போய் பையனை பாட்டு வந்தோம் சொல்லி எல்லாம் கிளம்பியிருக்காங்க. அந்த விளக்கமாக சொன்னார் என்கிட்ட. இவர் பொண்டாட்டி மருமக எல்லாம் ஒன்பது பேர் போயிட்டாங்க. ரெண்டு வண்டியை பிடிச்சி இவங்க போய் விடிய காலம் எல்லாமே சுனாமி எல்லாமே கிளம்பி போயிடுச்சு. ஆமாம், சுனாமி அன்றைக்கி தான் மறுநாள் சுனாமி.
சுனாமி வந்தா? ஓ, இவங்க பணம் போச்சேன்னு சொல்லி இவங்க அவசரத்தில் கிளம்பி போனது.
போனதுக்கப்புறம் சுனாமி எத்தனை கோடி பேர் செத்தாங்க, ஒரு ஊருக்கு எத்தனை பஸ்ஸில் முக்கிய ஜனங்க செத்தாங்க.
ஆ ஆ ம்
ஏன் இவங்களை காப்பாற்றி பகவான்?
ஒரு பணம் இழப்பு மாதிரி கொடுத்துட்டு அப்படியே கூட்டு காப்பாத்திருச்சு.
ஆ கொண்டு போச்சு.
ஆ
அந்த இழப்புங்கிறது இத்தனை பேர் காப்பாற்று, அவங்களோடையும் காப்பாற்றணும், என் பக்கத்தில் காப்பாற்றக்கூடாதா, அடுத்த காப்பாற்றக்கூடாதா? ஒரு நீதி சொல்கிறேன் உலகத்தில், அது அதுக்கு உட்பட்டவங்க தான் அது நடக்கும். ஏன் வெறுநாவில் ஒரு மீனக்காரம்மா கூடையை போடாமல் உள்ளே கொண்டு போக வெளியே போட, உள்ளே கொண்டு போக அந்த கூடையை வெளியே மாட்டேன்னுச்சு.
ம்
அந்த மீன் சட்டியை ரொம்ப பிடிச்சி காப்பிட்டாங்க. நாலு புள்ள ஏன் தமா சாகலை?
ம்
இருபத்தஞ்சு நாள் நடுக்கல்ல உட்காந்து சுனாமி அடிச்சு போய் ஒரு ஆள் கப்பல் காப்பாற்றி ஏன் அவன் சத்து போய் கொண்டானே?
ம்
மரணம்ங்கிறதும் இறைவன் கையில் இருக்குது, ஒருத்தர் கஷ்டங்கிறதும் இறைவன் கையில் இருக்குது, ஒரு சந்தோஷப்படுறதும் இறைவன் கையில் இருக்குது, ஒருத்தர் நல்லா இருக்கிறது இறைவன் கையில் இருக்குது. புண்ணியத்துக்காக தான் பலன் கிடைக்கும். இப்போ பாவம் செய்கிறான், ஆயிரம் குடும்பத்தை கெடுக்கிறான், நல்லா நினைக்காதீங்க. அவங்க அட்டவணை கொஞ்சம் இருக்குது, முடிஞ்சு போச்சு வச்சுங்களேன். சில மகாபாரதம் பார்க்குறீங்க, கிருஷ்ண கிட்டத்தட்ட ஒவ்வொன்றா எரிஞ்சு நூற்றி எட்டு மாதிரி கட்டுப்பட்டார் பகவான். முடிஞ்சு போச்சு. தலை சீவலையா? புண்ணியங்கள் தான் பாவங்கள் காப்பாற்றப்படும். புண்ணியம் போச்சு, பாவங்கள் காப்பாற்றப்படாது.
ம்
அந்த புண்ணியம் செய்வோம். செலவு துட்டு இருக்கிறதா ஒரு பொருள் வாங்க முடியும். இல்லாத ஒரு துட்டு வாங்க முடியுமா? ஒரு பத்து ரூபா பொருளை ஐம்பது ரூபா வாங்க முடியுமா?
ம் வாங்க முடியாது. இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன், உறவுகளும் அப்படி தான் புரிஞ்சுக்குவாங்க.
இல்லை ஜாமா, ஒரு பொருள் பத்து ரூபாய் இருக்குது, ஏன்னா அஞ்சு ரூபா இருக்கு அப்படின்னா பத்து ரூபா வாங்க முடியும்.
ம் ம் நிச்சயமா.
அது பத்து ரூபா பத்து பொருள் வாங்க முடியும். போதுமா?
ம்
என்னை பொறுத்த மட்டும் கவலையில் விட்டுருங்க, மக்கள் நம்பிக்கை வைங்க. இந்த இறையருள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லாயிருக்கும். உலகத்தை ஆயிரம் பேர் சொல்லலாம், அப்படி வருது, பூகம் வரப்போகுது, குழலி போகுது, நோய் வரப்போகுது, வரணுமே
ஏன் டிசம்பர்ல சுனாமி வந்து சென்னையே அழைச்சிங்களா சொன்னாங்க.
வரணுமே, என்ன காப்பாற்ற போற, என்ன தூக்கி எறிய வரணுமே, பார்ப்போமே. ஏன் பகவான் இல்லையா? பகவான் பட்டி பிடிச்சுங்க, என்ன வரப்போகுது? நோய் வரட்டும், ஏன் கொரோனா வந்து பல பேர் சாகலாம் பிழைக்கலாம் இல்லையா? நம்ம தடுத்து பண்ண முடிஞ்சதா? இறைவன் கொடுக்குற அன்பை ஏற்று இறைவனை இன்பமே இருந்து கடவுளை நம்பி கடமை செய்யுங்க, கடவுளை கூட உங்களை காப்பாற்றுவார்.
நிச்சயமா நிச்சயமா நீங்க நிச்சயமா நீங்க சொல்ற நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அந்த கெட்டவனுக்கு சில புண்ணியம் இருக்கும் இல்லையா, இந்த ஏமாத்துறவனுக்கு சில புண்ணியம் இருக்கும் இல்லையா, ஆஹ் அந்த புண்ணியத்தை ஏமாறவனுக்கு கொடுத்துட்டு போயிருவேன்னு நினைக்கிறேன்.
மக்களுக்கு நன்றி. அப்புறம் அந்த புண்ணியம் இருக்க தான் இருக்கலாம்.
ஏன்னா இருக்கிறதே கொஞ்சம் புண்ணியம், அதை கொண்டு போய் ஏமாறவனுக்கு கொடுத்துட்டு அவருக்கு புண்ணியத்தை கூட கொடுத்துட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன்.
உண்மை அது, உண்மைங்க, உண்மை உண்மை.
ம்
நான் கண்ட அனுபவத்தில் எனக்கு மற்றவங்க மேடை பேச்சு பேச தெரியல. இறை அனுபவங்கிறது அது எள்ளி நகையாடாத விஷயங்கள், அதுக்கு ஈடு இணையே கிடையாது.
ம்
புரியுதுங்களா? இன்னும் சொல்ல வரேன், ஒன்றுமே அது மேலே ஆயிடுறான்.
ம் சாமி எம் எஸ் விஸ்வநாதனை பார்த்துக்கோங்க, எந்த விஷயமும் கத்துக்காத ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர், பெரிய மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர்.
ஆ பெரிய ஆயிட்டாரு. அறிவு ஆற்றல் எவ்வளவு இருந்து ஆண்டே கொடுத்தாரு.
ம் ஞானம் எங்கிட்டு கொடுத்தாரு ஆண்டவன்.
நிர்ணயிக்கப்படுறது நடக்கும், அது யாரும் மாற்ற முடியாது.
ம் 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 ம்
எனக்கும் விதி நிர்ணயிக்கப்பட்டது, அதை மாற்ற முடியாது.
ம் நிச்சயமா நிச்சயமா.
எல்லாம் அவன் அருள். நான் இறைவனை தவிர இதை நம்புறதில்லை. போதுமா?
ம் ம்
மக்களே உங்களுக்கு சொல்ல வரேன், பற்றி பிடிக்க வேண்டிய கட்டளைகள். கணவன் மனைவி சண்டை வரலாம், குடும்ப உறவுகள் பாதிக்கலாம், பிள்ளை படிக்காமல் போகலாம், புரிஞ்ச பொறுப்புலாம் போகலாம், மனைவி பொறுப்புலாம் போகலாம், பொருள் நஷ்டப்படலாம், விரயமாகலாம், சொந்த பந்தங்கள் பகையாகலாம், சொந்த பந்தம் வெறுக்கலாம், அம்மா அப்பா துவேஷம் பண்ணலாம். எல்லாமே அந்த காலகட்டத்துக்கு மாறி போகும். அதுக்கு பக்குவம், பொறுமை, தன்னம்பிக்கை, அதை மட்டும் மறந்துடாங்க. ஏன்னா மனசு குடிப்பீங்க. பெரிய குடியார பிரச்சனைலாம் நல்லா இருக்காங்க, நல்ல குடியாரன் ஆயிடுறான், குடும்பப்பட்டு இப்போ நல்லா இருக்காங்க, நல்ல பண்ண குடும்பம் இயற்கை மாறி மாறி வருது.
இல்லை, இதில் ரொம்ப பெரிய கொடுமை என்னன்னா, நல்ல வேலை மூணு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது.
ஆ இது உண்மையான ஆச்சரியம்.
ஆ
சூப்பராக தான். ஒன்றுமே காலையில் பொண்ணு
டக்குன்னு பொண்ணு கிடைச்சு அவர் நல்லபடியாக ரெண்டு குழந்தையும் பெற்றுறாரு, குழந்தைய பார்த்துக்க முடியல அவருக்கு.
பிள்ளைய பேர் ஆ
இதெல்லாம் இறைவனோட சோதனை தான் போல தெரியுது.
மக்கள் நம்ம கேள்வி கேட்பாங்க, என்ன கலவர் மக்கள் கேட்காத கேள்வி கிடையாது, நிறைய கேட்பாங்க மக்கள்.
ம்
என்னுடைய பார்வை என்ன தெரியுமா? என்ன கேள்வி கேட்டாலும் எல்லாம் அவன் செயல், ஒரே வார்த்தை தான், எதுவும் இல்லை.
அவனின்றி எதுவும் இல்லை.
ஏன்னா இயக்கமே அவன் தானே.
ஆ
தூங்கையில வாங்குற போச்சு, சொல்லி மாதிரி போனாலும் போச்சு, விட்டுவிட போகுது உயிர், உன்னை சுட்டு விட போகிறார் சுற்றத்தார். என்ன வேலைக்கு போதும்? சத்துவனையை சண்டை போட போகிறோமா, மல்கட்ட போகிறோமா, சொந்தமாக தெரிஞ்சுக்கிறோமா? சொல்லுங்க. அடுத்த கேள்வி கேளுங்க.
நிச்சயமா. இந்த ஆனி மாதம் பிறந்த மூத்த பெண்ணுக்கும் ஆனி மாதம் பிறந்த மூத்த பையனுக்கும் கல்யாணம் முடிக்கக்கூடாது, முடிச்சா வாழ்க்கை அவ்வளோ நல்லா சுபிட்சமா இருக்காதுன்றாங்களே, அது உண்மையா?